ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய தினத்திற்கான வியாழக்கிழமை ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்த, முக்கியமாக நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற டீட்டெயிலான அனலைஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுறீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் நாளுங்க. இன்றைய தினம் கிருத்திகை விரத தினம். யாரெல்லாம் கிருத்திகை விரதம் இருக்கும் பழக்கம் உடையவர்களோ அவர்கள் அனைவருமே இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். மேலும் முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மையை தரும். விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்களுக்கு வாழ்வில் சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் பெற முடியுங்க. வியாழக்கிழமையான இன்றைய தினத்திற்கான கிரக அமைப்புகள் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மாலை ஆறு மணி வரை சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறார். மாலை ஆறு மணி பதினோரு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் எட்டாம் இடத்திற்கு நகர்ந்து செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறார். எனவே மாலை ஆறு மணி பதினோரு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு யோகமான அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகள் உங்களுக்கு தொழிலில் இருக்கு. உங்க பொருளாதாரத்துல உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். தொழில் எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதுசா நீங்க தொடங்குற காரியங்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு வேகமாக நடைபெற்று உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து மன நிறைவை தரக்கூடியதாக அமையுங்க. தொழிலில் பழைய பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. அதனால உங்களுடைய பொருளாதாரமானது இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மனதிற்கு பயிற்சி கொடுங்கள். ஆர்வம் தரக்கூடிய சில புத்தகங்கள் ஏதாவது நீங்க இன்னைக்கு படிக்கிறதுல உங்க நேரத்தை செலவிடலாம். இன்றைய தினம் பணம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல நிதி நிலைமை மேம்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது நிதி பிரச்சனைகள் நீங்கள் தீர்த்துக் கொள்வீர்கள். பண பிரச்சனைகள் இல்லாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் முக்கியமான டீலிங் எதுவாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பணம் பரிவர்த்தனை சம்பந்தமான விஷயங்கள், முக்கியமான வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவுக்கு அதிமுக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் மாலை ஆறு மணிக்குள் நீங்கள் முடித்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் நீங்கள் நம்பகமானவர் அப்படின்ற மாதிரி நண்பர் ஒருவர் இன்றைய தினம் உங்களை கைவிடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க நண்பர்கள் மூலமாக.
உங்கள் எதிர்காலத்திற்கான பிளான்கள், சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய கண்கள் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கனிவுடன் நடந்து கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்பத்தை இன்றைய தினம் நீங்கள் அடைய முடியும். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக இருக்குங்க. எந்த விதமான ஒரு முக்கியமான காரியங்களும் மாலை ஆறு மணிக்குள் முடித்து விடுவது நல்லதுங்க. அலுவலக பணிகள் சம்பந்தமான சில விஷயங்கள், சில முடிவெடுக்கும் விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு மாலை ஆறு மணிக்குள் நீங்கள் முடித்து விடுவது நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் நீங்கள் ஆறு மணிக்கு பிறகு சைலண்டா இருக்க வேண்டியது அவசியம். அமைதியை கடைபிடியுங்கள். மற்றவர்கள் என்ன சொல்றாங்க, எப்படி நடந்துக்கிறாங்கிறத ஒன்லி அப்சர்வ் பண்ணிட்டு நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க பழகிக்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பாராட்டக்கூடிய விஷயங்கள் மூலமாக சில பேரை வந்து என்கரேஜ் பண்ண முடியும். ஸோ மற்றவங்க செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பாராட்ட மறந்துடாதீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. நீங்க டீனேஜில் செய்த சில செல்லமான குறும்புகளை இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஷேர் பண்ணிக்கிட்டு அதன் மூலமாக பழைய நினைவுகள் மூலமாக நீங்கள் ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் புதிய காரியங்களை தொடங்கலாம். மாலை ஆறு மணிக்குள் தொடங்கி விடுவது நல்லதுங்க. அதன் பிறகு சந்திராஷ்டமம் இரண்டு நாட்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் அதன் பிறகு காரியங்களை தொடங்க வேண்டாம். ஆறு ம-, ஆறு மணிக்குள்ள ஏதாவது காரியங்கள் தொடங்குற மாதிரி பிளான் வச்சிருந்தீங்கன்னா நீங்க அதுக்குள்ள ஆறு மணிக்குள்ள அதை பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் புதுசா எப்படி வருமானம் சம்பாதிக்கிற வழிமுறையை கண்டறியக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல இனிமையான செய்திகள் வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா உள்ள செக் பண்ணிக்கோங்க. அப்படி நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட் என்னன்னா நமது புதிய வீடியோக்கள் rasi palangal வந்த உடனே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு நம்பர் த்ரீ லக்கியஸ்ட் நம்பர் அமைங்க. மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் இன்னைக்கு நீங்கள் வெள்ளை நிறத்தை யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்பட்டால் கண்டிப்பாக தவிர்க்காமல் அதை மேற்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மேலும் இல்வாழ்க்கையிலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இல்வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் உங்களது வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய ஆசை இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே உங்களது ஆசை நிறைவேறுவதால் மனமகிழ்ச்சிகள், சந்தோஷம், ஆனந்தம் கண்டிப்பாக இன்றைய தினம் குறைவே இல்லாத அளவிற்கு உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். குறிப்பாக விவசாயிகள் மற்றும் வேளாண்மை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்கள் அதிகமாகுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல இன்னைக்கு புதிய நபர்கள் உங்களுக்கு நிறைய பேர் அதிகமாகுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்களில் உங்களது வட்டாரங்களில் நீங்கள் மதிப்பு மரியாதையும் செல்வாக்கும் மிக்கவராக இன்றைய தினம் திகழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. சில வண்டி மெயின்டெனன்ஸ் சம்பந்தமான செலவுகள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் மதிப்பு மிகுந்த மரியாதையான நாளாக உங்களுக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னுடைய டார்கெட். அது உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் என்னால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு கமெண்ட் வரவேற்கப்படுது. ஸோ கமெண்ட் செக்ஷனில் அதை தாராளமாக நீங்கள் சொல்லலாம். இன்றைய தினம் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக தினசரி rasi palangal நீங்கள் மிஸ் செய்யாம பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.